வணக்கம் நண்பர்களே. பேங்க் ஆஃப் பரோடா இருக்காங்களே, அவங்க ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. 2025 2026 நிதியாண்டு தொடங்கி 9 மாதங்கள் கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஃபினான்சியல் இயர் எப்போ ஸ்டார்ட் ஆகும்? ஏப்ரல் 1 ஸ்டார்ட் ஆகும், மார்ச் 31 முடியும். 9 மாதம் முடிஞ்சிருச்சா? இந்த 9 மாத ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. லாஸ்ட் 9 மந்த்ஸு எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியாவுக்குள்ளே வந்திருக்கு, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் எந்த மாநிலங்கள் அதிகமாக அதை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளீட் ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இதில் இந்தியாவுக்குள்ளே வந்த முதலீடுகளில் 25.3% முதலீடு ஆந்திர பிரதேசத்துக்கு தான் போயிருக்கு. நம்பர் 1 பிளேஸில் இன்னைக்கு ஆந்திர பிரதேசம் இருக்காங்க. 25.3% முதலீடுகள் ஆந்திராவுக்கு போயிருக்கு. ரெண்டாவது பிளேஸ் ஒடிஷா, 13.1% முதலீடுகள் ஒடிஷாவுக்கு. மகாராஷ்டிரா தேர்ட் பிளேஸ், 12.8% முதலீடுகள் மகாராஷ்டிராவுக்கு. நாலாவது தெலுங்கானா, இந்தியாக்குள்ளே வந்த முதலீடுகளில் 9.5% முதலீடுகள் தெலுங்கானாவுக்கு போயிருக்கு. இது fourth place. Fifth place Gujarat, 7.1%. Tamil Nadu ஆறாவது பிளேஸு. தொழில்துறை அமைச்சர் TRV ராஜா எந்த மேடைக்கு போனாலும் மற்ற மாநிலங்களோட எங்களுக்கு போட்டி கிடையாது, ஐரோப்பிய நாடுகளோட தான் எங்களுக்கு போட்டியே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இந்தியாக்குள்ளே வந்த முதலீடுகளில் லாஸ்ட் 9 மாதங்களில் ஆறாவது பிளேஸில் இருக்கு தமிழ்நாடு. இதுதான் ஐரோப்பிய நாடுகளோடனான போட்டியா அப்படின்னு பாஜக திமுகவை பார்த்து கேள்வி எழுப்புறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? வெளியான வைரலான அண்ணாமலை வீடியோ அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். புதுக்கோட்டையில் அமித்ஷா அவர்களுடைய பொதுக்கூட்டம் நடந்துச்சுல, அப்போ அண்ணாமலை என்ன பண்ணாரு? அமித்ஷா பக்கத்தில் புதுக்கோட்டை மேற்கு மாவட்ட தலைவர் ராமச்சந்திரனை உட்கார வச்சு அமித்ஷா கிட்ட இன்ட்ரோ பண்றாரு. இவர் தான் மாவட்ட தலைவர், இவருடைய உழைப்புல தான் இந்த ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது, எப்படி கூட்டத்தை கூட்டியிருக்காரு பாருங்க, எவ்வளவு கடுமையான ஹார்ட் ஒர்க் பண்றாரு பாருங்க அப்படின்னு அமித்ஷா கிட்ட இன்ட்ரோ பண்றாரு. பிறகு அமித்ஷா ராமச்சந்திரனை முதுகில தட்டி பாராட்டுறாரு. இந்த வீடியோ செம்ம ட்ரெண்டிங்காக ஷேர் ஆனிச்சு. நம்ம கூட சொல்லியிருந்தோம், கடுமையாக கட்சியில் உழைக்கக்கூடிய தொண்டர்கள், மாவட்ட தலைவர்களை டெல்லி மேலிட தலைவர்கள் பக்கத்தில் நிற்க வைத்து அமர வைத்து அண்ணாமலை அழகு பார்ப்பவர், தான் தான் பக்கத்தில் நிற்கணும் அப்படின்னு அண்ணாமலை எப்போதும் நினைக்க மாட்டார். கடினமாக உழைக்கக்கூடிய மாவட்ட மண்டல் தலைவர்களை உயர்த்தி விடுறதுல அண்ணாமலை அடிச்சுக்க முடியாது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல, அது சம்பந்தமான இன்னொரு வீடியோ வெளிவந்திருக்கு. அந்த வீடியோவில் வசந்தராஜன் இருக்கார்ல, பொள்ளாச்சியில் பாஜக சார்பாக போட்டியிட்டவர் 2024 modi தமிழகம் வந்திருந்த போது வசந்தராஜன் ஓரமாக நிற்கிறாரு. அந்த வசந்தராஜனை பிடிச்சி மோடிஜி பக்கத்தில் நிற்க வைக்கிறாரு பாருங்க அண்ணாமலை. இதை தான் சொன்னேன். இந்த வீடியோ இப்போ ட்ரெண்டிங்காக ஷேர் ஆகிக்கு இருக்கு. இது ரெண்டு.
மூணாவது டாபிக்கு, மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் இருக்கார்ல, அவர் திமுக அரசாங்கத்தை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஈரோடுக்கு வந்திருந்தார் சிவராஜ் சிங் சௌகான். என்ன பேசியிருக்காருன்னா, திமுக அரசால் கிராமங்களில் தண்ணீர் வழங்க முடியவில்லை, ஆனால் சாராயம் ஆறாக ஓடுகிறது. ஒரு கவர்மெண்டே மதுபான கடைகளை நடத்துறது நான் இங்கே தான் பார்க்குறேன். 50,000 கோடிக்கு மேலே அதில் கல்லா கட்டுது. ஆனால் விவசாயிகளை பற்றி, விவசாயிகளுக்கு வரக்கூடிய தண்ணீரை பற்றி அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. மத்திய பிரதேசத்தில் 57.5 லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு நீர் வழங்க நர்மதா நதியிலிருந்து நீரை கொண்டு செல்ல நாங்கள் காளி சிந்த் மற்றும் பார்வதி நதி இணைப்பு பணியை நாங்கள் செஞ்சோம். அது மாதிரி நதிநீர் இணைப்பெல்லாம் இங்கே கவர்மெண்ட்டு எந்த முயற்சியும் மேற்கொள்றது கிடையாது. லாஸ்ட் 70 வருடங்களில் ஒரு அணையை கூட, புதிய அணையை கூட திராவிட பார்ட்டிஸு கட்டலை அப்படின்னு சிவராஜ் சிங் சௌகான் பேசியிருக்காரு. இதற்கு திமுக எதிர்ப்பு தெரிவிக்க பாஜகவினர் அப்படி என்ன தப்பா பேசினார்? உண்மைதானே. காமராஜர் முதல்வராக இருக்கும்போது பல அணைகளை கட்டினாரு. அதுக்கப்புறம் யார் அணைகள் கட்டினது, புது அணைகள் அப்படின்னு பாஜகவினர் கேள்வி எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.